மக்கள் துன்பப்பட்டா ராஜாவுக்கு ஆகாதேங்கிற நல்லெண்ணத்தினாலும் அவன் பொறுமையா இருந்தா அதை போய் நீ பேடித்தனம் நினைச்சுனுட்டியே, அந்த பொறுமையை நீ தப்பாக எடை போடாதே. என் ஆனுசம்சாது அனுக்ரோஷாது தர்மாத் சத்யாத் பராக்கிரமாத் குருத்வாத்தை சம்பிரேக்ஷ்ய பகூன் கிளேசாம் ஸ்திதிக்ஷதே துரியோதனே சௌபலே ச கர்ணே துஷாசனம் ததா ஏதை ஐஸ்வர்யமாதாய கதம் துவம் பூதிமிச்சசி. இப்ப நான் கேட்கிறேன் திருதராஷ்டிரா, நீ நாளைக்கு செல்வச் செழிப்போடு இருக்கணும்னு நினைக்கிறியோ இல்லையோ, யாருக்காக? உன் பிள்ளைகளுக்காக. பிள்ளைகளுக்காக பாண்டவர்களிடத்திலே இந்த ராஜ்யத்தை பறித்து என் பிள்ளைகள் பேர்ல எழுதி வச்சுட்டு போயிடணும் அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். கொஞ்சம் தருதல பிள்ளையா இருந்தா கூட அப்பா அம்மா யாரும் தர்மத்துக்கு எழுதி வச்சுட்டு போறது இல்லை. ஆரோ சில மகனீயர்கள் இப்ப நம்ம நாட்டிலேன்னு எடுத்துட்டாலும் எத்தனையோ தர்ம சொத்துக்கள் உண்டு. அவ எல்லாரும் தங்க பிள்ளை பொண்ணை தாண்டி நினைச்சபடியால தானே இத்தனை தர்ம சொத்து ஏற்படுத்தியிருக்கு. தர்ம சத்திரங்கள் நம்ம நாட்டுல பலது கட்டி வச்சிருக்கா, எத்தனையோ அறிவியல் கழகங்கள்லாம் கட்டி வச்சிருக்கா, எத்தனையோ படிப்புக்குன்னு பள்ளிக்கூடத்திலேருந்து கல்லூரியிலேருந்து கட்டி வச்சிருக்கா, எத்தனை இடத்துல யார் மரணம் அடைஞ்சு விட்டாலும் அவளுக்கு காரியம் பண்றதுக்குன்னு இடங்கள் கட்டி வச்சிருக்கா. இது இத்தனையும் தர்ம காரியமாகத்தானே கட்டி வச்சிருக்கார்கள். யாருக்கு புத்த பிள்ளை கொடுக்கறத விட்டுட்டு எதுக்கு இன்னொருத்தனுக்கு கொடுக்கணும்னு எண்ணம் போகணும்னால் சொல்லியிருக்கானே, பகிர்ந்துக்க முடியணும்னுட்டு. பகிர்ந்து கொள்ளுபவன் தூங்குகிறான், பகிராதவனுக்கு தூக்கம் வராது. நம்ம இடத்துல ஒண்ணு இருக்குன்னா கொடுக்காம அனுபவிக்கலாமா? உள்மூச்சு வாங்குறோம், நன்னா மூச்சு எழுங்கோ. பிராணாயாமத்தும் போது உஸ்வாச நிஸ்வாசங்கிற மொழியும் உஸ்வாசம் மூச்சு எழுத்தம் உள்ள போச்சு. எனக்கு வெளியில விடுறதுக்கு இஷ்டமே இல்லை, ஏன்னா எதையும் நான் இன்னொருத்தர் கொடுத்ததே இல்லை. அதனால உள்ள மூச்சை இழுத்துட்டே இருங்கோ இழுத்துட்டே இருங்கோ இழுத்து இருங்கோ, பிராணம் போயிடும். இழுத்த மூச்சை வெளியில விட்டாத்தான் உயிர் இருக்குமே தவிர உள்ள இழுத்துட்டே இருந்தா நம்மால போருமா? அதனால பகிர்ந்து கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் உன் பிள்ளைக்காக சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறியே, இப்படி யோசிச்சு பாரு. நாளைக்கு செல்வச் செழிப்போட நாடு இருக்கணும், நீ இருக்கணும், பிள்ளை இருக்கணும்னு நினைச்சு இந்த துஷ்ட நடத்தை படைத்த பிள்ளைகளிடத்த நாட்டை ஒப்பக்க போற. இந்த துச்சாசனனும் கர்ணனும் துரியோதனன் இந்த நாட்டை உருப்பட வர போறான்னு நினைச்சா கொடுக்க போற. இப்போ கடைசியில இத்தனையும் சேர்த்து வைத்து நாடு உருப்பட போறதில்லை. ஏன்னா இவர்கள் கையில் இருந்ததனால் அத்தை சரிவர பரிபாலனம் பண்ண மாட்டார்கள். தர்மம் தெரிந்தவனிடத்துலதான் நாடு இருக்க வேண்டுமே தவிர அதார்மிக நடத்துல நாடு இருக்கலாமோ? அதனாலேயும் உன் உள் மனசு தூங்க மறுக்கிறது. திருதராஷ்டிரா, நாடு நன்னா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா அதுக்கு நேர் எதிர் செயல் புரிகிறாய். நாடு நன்னா இருக்கணும்னா பாண்டவாள்கிட்ட கொடுத்துட்டு போகணும். ஆனா ஒரு பக்கம் நாடு நன்னா இருக்கணும், இன்னொரு பக்கம் எம்பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னா ரெண்டு ஒத்தே போகாது இல்லையோ? ஒத்து போகாத ஒண்ணு. லட்சியம் ஒரு இடத்துல இருக்கு, ஆனா அதற்கு வழி வேற போனா நம்ம மனசே இடிக்கும். இப்ப அடி இங்க முடிக்கணும், முடிச்சுட்டு என் லட்சியம் சீனிவாச பெருமாள் கோவிலுக்கு போய் சேரணும். இங்கிருந்து அங்க போனோம் இல்லையோ? இங்கிருந்து சீனிவாச பெருமாள் கோவில் எந்த திசையில இருக்கோ அது நேர் எதிர் திசையில நடக்க ஆரம்பிக்கிறேன்னு வச்சுங்கோ. கொஞ்ச நாள் போனோடனே எனக்கு தோணும், நம்ம எந்த பக்கம் போயிட்டு இருக்கோம், எங்கேயோ தப்பா போறோம் போல் இருக்கேன்னு தோணும். இல்லை இல்லை, அவர் கோவையிலேருந்து சென்னைக்கு போறதா புறப்பட்டார், மதுரை வழியா போறாராம்.
இப்படின்னு அறான்னு சொன்னா எனக்கு கேட்கறதுக்கே சிரிப்பு வருமா வராதா? சுவாமி நேர போறதை விட்டு இவர் எதுக்கு இந்த வழியா போறாருன்னா, வழி மாறித்துனாலே நம்ம லட்சியத்தை அடைய மாட்டோங்கிற பயம் வந்துடும். திருத்தராஷ்டிரனுக்கு லட்சியம் ஒண்ணு, வழி வேற தேடிட்டு இருக்கானோ இல்லையோ. இந்த பிள்ளைகளுக்கு நாட்டை எழுதி வைத்து செழிப்பை தேடவே முடியாது என்ன விதுரன் சொல்லிட்டு, யார் பண்டிதன்னு சொல்றேன் கேட்டுக்கோ திருத்தராஷ்டிரா, யார் முட்டாள்னு சொல்றேன், இந்த ரெண்டு பேருடைய அடையாளங்களையும் தெரிஞ்சுக்கோ. நீ பண்டிதனா இருக்க விரும்புறியா, முட்டாளா இருக்க விரும்புறியா, பண்டிதனா மூடனா, நீயே முடிவெடுத்துக்கொள் என்று வரிசையா தெரிவிக்கிறான். ஒரு 2-3 மட்டும் 5 நிமிஷத்துல சொல்லி இன்னைக்கு முடிச்சுக்கலாம். நாளைக்கு நல்லா தெம்பா வந்து யார் பண்டிதன் யார் முட்டாள், அதுக்கு மேல கணக்கு சொல்றார் பாருங்க விதுரர். ஒன்றை அறிந்து, ரெண்டை தெரிந்து, 3 பேரை நாலால சமாளித்து, 5 அடக்கி, 6 ஒதுக்கி, 7 பெற்று வாழ கற்றுக்கொள்கிறான். நமக்கு இவர் என்ன சொன்னார்? 1 2 3 வாய்ப்பாடு சொல்லித்தராரே. 1 2 7ன்னா என்னென்னமோ கதை சொல்றார் விதுரன். 1 2 அப்புறம் ரெட்டை ரெட்டையா 10 சொல்றான், 3 3 10 சொல்றான், 4 4 10 சொல்றான். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற ரெட்டை 3 4 10 வரைக்கும் சொல்லி இதெல்லாம் உன்னை சுத்தியே இருக்கு திருத்தராஷ்டிரா. ஆனா நீ கண்ணு தெரியாது போல நடித்து புரிந்து கொள்ள மறுக்கிறாய். இந்த கண் தேவையே இல்லை உனக்கு. நீ உட்கண்ணை கொண்டு நான் சொன்ன எல்லாத்தையும் தெரிஞ்சுருக்கலாம், ஆனா வேணும்னு அந்தனை போலே நடிக்கிறாய் என்று மேற்கொண்டு சொல்ல போறார். அதெல்லாம் என்ன கணக்கு கதைங்கிறது நாளை பார்ப்போம். கணக்கு பிரியர்கள் அவசியம் வரவும். இப்ப பார்க்கலாம். மேலே ஆத்ம ஞானம் சமாரம்பா திதிக்ஷா தர்ம நித்யதா யம் அர்த்தான் நாபகர்ஷந்தி சவை பண்டித உச்சதே. இவன் பண்டிதன்னு சொல்லப்படுகிறான். வாழ்க்கை பயனை அடைவதற்கு எதெது தேவையோ அதை சரிவர அடையாளம் கண்டு கொண்டவன் தான் பண்டிதன். பண்டான ஞானம் புத்தின்னு வச்சுங்கோ. பண்டிதன் புத்தி உடையவன், ஞானமுடையவன். நம்ம எல்லாருக்கும் ஞானம் இருக்கு. ஆனா அந்த ஞானத்தை சரிவர பயன்படுத்த தெரிஞ்சுக்கிறானோ இல்லையோ அவன்தான் பண்டிதன்கிற படுகிறான். யார் அவன்? நம் வாழ்க்கை பயனை அடைவதற்குரிய காரணங்களை சரியா புரிஞ்சுட்டான். அந்த உபாயங்களை விடாமல் செய்பவன். நமக்கு எத்தனையோ குறிக்கோள்கள்லாம் இருக்காப்புல இருக்கும். ரொம்ப குறிக்கோள்லாம் மனசுல வச்சுட்டோம்னா அதை ஒரு சமயத்துல நம்மால நிறைவேற்றவே முடியாது. சிலதை எடுத்துக்கொண்டு அதற்குள்ள எது முக்கியமான குறிக்கோளோ அதை நிறைவேற்றணும்னு வச்சுங்கோ, தானே மற்றதெல்லாம் அந்த வழியிலேயே வந்துடும். அதுக்குன்னு ரொம்ப குறிக்கோள்களை வச்சிருந்தோம்னா எது சின்னது எது பெருசு எது வேணும் எது வேண்டாம் ஒண்ணுக்கு ஒண்ணு இடிக்க ஆரம்பிச்சிடும். ஏகாகிர சித்தத்தோட லட்சியத்திலேருந்து கண்ணை எடுக்காமல் செய்ய வேணும் இல்லையோ. வாழ்க்கை பயனை அடைவது ஒத்தொத்தனுக்கும் இலக்கு. எவையவை? ஆத்ம ஞானம், ஆத்மாவை பத்தின அறிவு, சமாரம்பகா அந்த அறிவு பெற்றவுடன் ஏற்படுகிற முயற்சி. அறிவு இருந்தா போறாது, அறிவுக்கு தக்க முயற்சி வேணும். இப்ப 6:30 மணிக்கு 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் பாரதிய வித்யா பவனில் மகாபாரதத்தில் முத்துக்கள் நடக்கிறதாம்.
செய்தி படித்தேன், அறிவு, வண்டி எடுத்துன்னு கிளம்பினா தானே இங்கே வர முடியும். முயற்சியே இல்லை, அறிவு மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை. ஆமாம், 27ஆம் தேதி வந்து கேட்டுட்டு வந்தவாள்லாம் கேட்டோம்னு சொல்லிட்டு போடுவா, நாம அதை கேட்டுக்க வேண்டியதுதான். அதனால அறிவு இருந்தால் அதுக்கு தக்க முயற்சி அடுத்தது வேணும் இல்லையோ. ஒரு விஷயத்தை பத்தின ஞானம், ஞானத்துக்கு அடுத்தது இச்சா, இச்சைக்கு அடுத்தது பிரயத்தனம், பிரயத்தனக்கு அடுத்தது கிரியை. நாம செய்யறதையே நாளா பிரிச்சுங்க. இந்த நாளை எப்பப்ப நம்மால கட்டுப்படுத்த முடியும்னு பாருங்க. ஒரு விஷயத்தை பார்க்குறேன், இதை பார்த்தேன், இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு அறிவு ஏற்படுறது இல்லையோ, அது ஞானம். அடுத்தது இது நம்ம கிட்ட இருந்தா தேவையில்லையே, அப்பப்போ போட்டு கேட்டுக்கலாமே, இச்சா. அடுத்தது இது அடை
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனா கரோகரா, கச்சியம்பை சன்மான் கரோகரா.